வணக்கம். மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் இருள் விளங்கி இருள் விலகி மகிழ்ச்சி உண்டாகட்டும், சந்தோஷம் பொங்கட்டும். இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி விலகி நிம்மதி உண்டாகட்டும். தை பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். வியாபாரம் தொழில் தோற்று போனவர்கள் இந்த தை மாதத்தில் மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று வெற்றி பெறுவீர்கள். விசுவாவசு வருடம் தனுர் மாதம் மேசராசிக்கு இன்று சந்திராஷ்டமம், அனுச நட்சத்திரம், ஏகாதசி, தேய்பிறை திதி. இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சுக்கிரன் பார்வை மிக மிக நன்மை. எல்லா கிரகங்களுக்கும் அதன் அது அதோட ச சமசப்தம பார்வை உண்டு. உங்கள் ஏழாம் வீட்டை சுக்கிரன் பார்ப்பதால் நிறைய நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை. குடும்பஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பாம்பு அமர்ந்து கொண்டிருப்பதாலும் அடுத்து பார்த்தீங்கன்னா குரு ஆறாம் இடத்தில் இருப்பதால் உங்கள் நாணயத்தை காப்பாற்ற முடியாமல் சில பேர்கள் திணறிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் மேல் மிக நல்ல வருடமாக இந்த வருடம் அமையும். புதிய புதிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களாக, சுப மாற்றங்களாக உருவாகும். ராகு அமர்ந்திருக்கிறது. துர்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக ராகு கெட்டது செய்யாமல் நன்மைகள் செய்ய வாய்ப்பு உண்டாகும். இதே மகர ராசி நேயர்களில் பலர் கோட்டீஸ்வரர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஜாதகத்தையும் நான் பார்க்கக்கூடிய நேரம் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. காரணம் அங்கே கிரக பிரவேசம், அப்பார்ட்மெண்ட் கட்டுற அப்படின்ட்டு. இது வந்து எல்லா ராசி, இது பொது பலன்கள் மட்டும்தான். ஒரு குழந்தை பதினைந்து வயது சிறுவன், இருபத்தைந்து வயது வாலிபன், நாற்பது வயது, அறுபது வயது, எல்லா வயதிலும் இந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு திசைகள், ஒவ்வொரு தசா புத்திகள் நடந்து கொண்டிருக்கும். உங்கள் ராசியில் கிரகங்கள் சுபபாவத்தில் அமர்ந்து திசை நடந்தால் அவை எந்த ஏழரை சனியும் எந்த கெட்ட நேரமும் உங்களுக்கு எதுவும் கெட்டது செய்யாது. பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், புதன், சூரியன் மூன்று கிரகங்கள் குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதாவது சுகஸ்தானாதிபதி செவ்வாய், லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பதினோராம் வீட்டில், புதன் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி புதன் அவரும் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார்கள். மாணவ மாணவிகளுக்கு குரு பார்ப்பதால் நன்மைகள் உண்டாகும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், வெற்றி உண்டாகும், நிறைய மாற்றங்கள் உண்டாகும். சுக அடுத்து மூன்றாய் மூன்றில் சனி, இது மூன்றில் சனி இருந்தால் யோகம் என்று சொல்வார்கள். மூன்றாம் இடத்தில் சனியை சனி நன்மைகள் செய்ய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதாவது திரு உங்கள் ஜாதகத்தில் இப்போ ராகு அமர்ந்திருப்பதாலும் எட்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் அமர்ந்திருப்பதாலும் திருக்காளாஸ்தி சென்று வழிபடுவது நல்லது. அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறுல வந்து காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயில் சென்று வழிபட்டால் மகர ராசினியர்களுக்கு நோய்கள் விலகும், கெட்டது வராது, தீர்க்க ஆயுள் உண்டாகும், தொழில் தடை இருக்காது, வீட்டு வீட்டில் உள்ள வாரிசுகளால் நிம்மதி நிம்மதி கிடைக்கும், புது வாரிசுகள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சந்திர பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மகர ராசி தைரியமானவர்கள், நேர்மையானவர்கள், தப்பை தட்டி கேட்கக்கூடியவர்கள், யாருக்கும் பயப்படாதவர்கள், நெஞ்சுறுதி பெற்றவர்கள், நல்லவர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் சில இடங்களில் எல்லா இடத்துலையும் அதே கோபமாகவும் எதிர்த்து பேசுவதன் மூலமாகவும் நன்மை நன்மை நடக்குமா என்றால் நன்மை நடக்காது. கவனமாக இருப்பது நல்லது. சிலருக்கு ஒவ்வொரு திசைகள் நடக்கும். அதாவது சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, செவ்வாய் திசைக்கு பிறகு ராகு திசை. ராகு திசை நடப்பவர்களுக்கு ரெண்டில் ராகு அமர்ந்திருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி ராகுவுக்கும் கேதுவுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ராகு நன்மைகளை செய்யும், கெட்டதை கொடுக்கும். அதாவது ராகு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால், தனம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால், தேவையில்லாத பாம்பு வீட்டில் அமர்ந்திருக்கு. இரண்டாம் வீடு உங்களுக்கு வந்து கும்பராசி. கும்பராசி நேயர்கள் உங்களிடத்தில் இருந்தால் அவர்களிடம் அவர்களுக்கும் இப்போ ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கும்பராசினியர்களிடம் பக்குவமாக செல்வது நல்லது. ராகு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்பம், தனம், வாக்கு, வேலை செய்கிற இடத்துலையும் வீட்லேயும் பிள்ளைகள் இடத்திலும் கணவன் மனைவி இடத்திலும் தேவையில்லாமல் நாக்கு பிறலி கோபத்தை வெளிப்படுத்தி பலவிதமான சங்கடங்கள் உருவாகும். அது உருவாகாமல் இருக்க துர்கை அம்மனுக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாலரை ராகு காலத்திற்கும் ராகு காலத்தில் ராகுவிற்கும் கேதுவிற்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக நன்மைகள் உண்டாகும். நல்ல நண்பர்கள் நண்பர்களை வசப்படுத்திக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். கெட்ட நண்பர்களால் போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், காவல்துறை, வழக்கு இதெல்லாம் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அந்த கெட்ட நண்பர்களை தவிர்த்து விடுங்கள். அடுத்து ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, தன்வந்திரி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசாது பிரசாதோயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகும். இந்த பொங்கல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கடன் தொல்லைகள் நிறைய பேருக்கு மகர ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர்களே நாலஞ்சு பேர் இருக்காங்க மகர ராசிக்காரங்க. அவங்கெல்லாம் அதில் ஒரு சிலர் தான், ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான், மிச்சம்லாம் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நான் பாதிச்சுட்டு இருக்கேன் சார், குருதசை நடக்குது சார், அப்படியே நோய் ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், பொழைக்க மாட்டேன் நாங்கள் பொழைச்சிட்டு நான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது குரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவதன் மூலமாக கெட்டது விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த போகி திருநாள் உங்கள் வீட்டில் உள்ள கடன் கடன் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு ஆரோக்கிய குறைவு, சிலருக்கு மனஸ்தாபங்கள், கஷ்டங்கள், வழக்குகள் நிறைய இருக்கும். அந்த அழுக்கான கெட்ட குப்பைகள் எல்லாம் எரிந்து சாம்பலாகி புது புது அதாவது அக்னி வந்து இந்த போகி என்பது கெட்ட நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எரிக்கக்கூடிய நாள் தான் போகி நாள். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு எனக்கு கண் திருஷ்டி சார், நான் வீடெலாம் கட்டினேன் நல்லா இருந்தேன்னா திடீர்னு அப்படியே வந்தாங்க ரெண்டு மூணு பேர், அப்படியே ஒரு மாதிரியா ஆச்சரியமாக பார்த்து என்னை ரொம்ப இது பண்ணாங்க. எனக்கே தெரிஞ்சுது. ஒரு நாலாம் நாளே எனக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டேன். எனக்கு வந்து ஸ்டெம்ப் வச்சுருக்காங்க, ஹாஸ் ஹார்ட்டில் ஆஞ்சியோ பண்ணாங்க, அது இது பல விதமான பிரச்சனைகள்லாம் வரும். அது வராமல் இருக்க லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் நிம்மதி, ஒற்றுமை, பிரிந்த உறவுகள் எல்லாம் சேருவார்கள். மகர ராசிக்கு வெற்றிகள் உண்டாகட்டும். எல்லா வயதினர் வயதினருக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.